தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. நம்மை இரட்சிப்புக்குள் வழிநடத்தினவர்கள் இயேசு கிறிஸ்துவின் மேல் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை கட்டியெழுப்ப வழிவகை செய்திருக்கிறார்கள். இதற்கு உதவியாக அநேக தேவ ஊழியர்களும் விசுவாசிகளும் கூட நமக்கு உதவிகள் செய்திருக்கிறார்கள். என்றாலும் இயேசு கிறிஸ்துவின் மேல் நாம் எப்படியாக கட்டுகிறோம், அவருக்குள் எப்படியாக நிலை நிற்கிறோம், அவருக்காய் இன்னும் அருமையான காரியங்களை ஊழிய பணிகளை எவ்வளவாக செய்கிறோம், தேவ காரியங்களுக்காய் நாம் எவ்வளவாக தோள் கொடுத்து தாங்குகிறோம், தேவனுக்காய் நாம் எவற்றையெல்லாம் செய்கிறோம் என்பதை நாம் இயேசு கிறிஸ்து என்னும் போடப்பட்டிருக்கிற அஸ்திபாரத்தின் மேல் எவ்விதமாக கட்டுகிறோம் என்பது அவரவர் திறமையை பொறுத்தும் தாளந்தை பொறுத்தும் இருந்தாலும் நமக்கென்று ஒரு கஷ்டமும் நஷ்டமும் போராட்டங்களும் வரும்போது நம்முடைய இருதயமும் குணமும் சிந்தையும் எத்தன்மையுள்ளவர்கள் என்பதை வெளிக்காட்டி எப்படியாக நாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருக்கிறோம் என்பதை பொறுத்து அதன் கூலியாகிய ஆசீர்வாதம் என்னும் நற்பலன் நமக்கு கிடைக்க செய்கிறது. எனவே தெய்வ பிள்ளைகளாகிய நாம் எல்லா சூழ்நிலைகளிலும் இயேசு கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருந்து நற்பலனை இம்மையிலும் மறுமையிலும் இயேசு கிறிஸ்துவினால் பெற்றுக்கொள்வோம். God bless you.